ப்ரோ, இது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஆறு உயிர் அண்ணன் தான். பார்த்தீங்கன்னா அவார்டு வாங்கி வந்திருக்காங்க. அந்த அவார்டோட பேர் என்ன, அன்பின் சிகரம் மு- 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 முதலாம் ஆண்டு விருது வாங்கும் விழா இன்னைக்கு வந்து இன்னைக்கு நடந்திருக்கிறது. அது அது என்ன ஊர்? அது இது என்ன ஊர்னது?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையில் போயிட்டு வந்து இது மாரி அவார்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா வேணா அவார்டை பார்த்துங்க. பார்த்தீங்கன்னா இன்னும் அண்ணன் வந்து மென்மேல வளர என்னோட வா- என்னோட வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த அந்த கீழே அண்ணனோட ஐடியா எல்லாத்தையும் போட்டு விட்றேன். பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் வெறும் நல்லது மட்டும் செய்வாங்க. எல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் என்ன பண்ணுறேனோ அப்படியே அவங்க அவங்களும் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நீங்கள் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் ப- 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 பண்ணுங்க. இந்த இது இந்த இன்ஸ்டாவோட பேஜை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணி விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே இன்னும் இன்னும் ஒருத்தர் வளர்றாருன்னா ஒரு தான் ரொம்ப இது வந்து இவர் வந்து எங்கள் ஊர் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.